जय जय दुर्गतिनाशिनि कामिनि सर्वफलप्रदशास्त्रमये रथगजतुरगपदाति समावृत परिजनमण्डितलोकनुते हरिहर ब्रह्मसुपूजित सेवित तापनिवारिणि पादयुते जय जय हे मधुसूदन कामिनि गजलक्ष्मि रूपेण पालय माम्।
இப்பொழுது நாம் கேட்டது அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரத்தின் நான்காவது ஸ்லோகம், கஜலக்ஷ்மியின் மீது. இதன் கருத்து, துரதிருஷ்டத்தை நீக்குபவளும் கருணையுடன் பக்தர்களுக்கு எல்லாவித பலன்களையும் அளிப்பவளும் சாஸ்திரங்களின் உருவகமாகவே விளங்குபவளும் ரத, யானை, குதிரை மற்றும் காலாட்படைகளினால் சூழப்பட்டவளும் சேவகர்கள் நிறைந்த சபையில் வீற்றிருப்பவளும் உலகம் முழுவதும் வணங்கப்படுபவளும் விஷ்ணு, சிவன், பிரம்மா ஆகிய மூவராலும் வணங்கி சேவை செய்யப்படுபவளும் எல்லா துன்பங்களையும் நீக்கவல்ல சரணாகதி அளிப்பவளும் ஆகிய அரக்கன் மதுவை அழித்த மதுசூதனனுக்கு பிரியமானவளே கஜலக்ஷ்மியே, எப்பொழுதும் என்னை காப்பாற்றுவாயாக. சிறப்புச் சொற்கள்: கஜக யானை, துரகஹ குதிரை, பதாதிஹி காலால் வீரன், பரிஜனக சேவகர்களின் பரிவாரம், மண்டித்த அலங்கரிக்கப்பட்ட, தாபக துன்பம் அல்லது வேதனை, காமினி பிரியமானவள்.